எங்கள் ஊர் புதுக்கோட்டை குறிப்பு சட்டகம் முன்னுரை அமைவிடம் பெயர் காரணம் தொழில்கள் சிறப்புமிகு இடங்கள் திருவிழாக்கள் மக்கள் ஒற்றுமை முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் புதுக்கோட்டை. தொண்டைமான் மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்ட புதுக்கோட்டை நகரத்தை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். புதுக்கோட்டை நகரம் வெள்ளாற்றின் கரையில் அமைந்துள்ளது. பெயர் காரணம். தொண்டைமான் மன்னர்களால் எழுப்பப்பட்ட புதிய கோட்டையை மையப்படுத்தி உருவான ஆட்சி பகுதியை புதுக்கோட்டை சமஸ்தானம் என்று அழைக்கப்பட்டது. தொழில்கள். இந்நகரத்தின் முக்கிய தொழில் விவசாயம். முந்துரி முந்திரி மற்றும் கோடைக்கால பயிர்கள் இங்கு அதிகமாக விளைவிக்கப்படுகின்றன. சிறப்புமிகு இடங்கள். சித்தன்னவாசல் அரசு அருங்காட்சியகம், திருமயம் கோட்டை, புதுக்குளம், புதுக்கோட்டை அரண்மனை முதலியவை சிறப்புமிகு இடங்கள் ஆகும். திருவிழாக்கள். முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா, கோகர்ணேஸ்வரர் கோவில் சித்திரை மாத திருவிழா, ஐயனார் கோவில் மாசி மக திருவிழா முதலியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். மக்கள் ஒற்றுமை. இங்கு வாழ் மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். முடிவுரை. தொல்பொருட்கள், நினைவு சின்னங்கள், வரலாற்று குறிப்புகள் செறிந்து காணப்படும் புதுக்கோட்டையை பாதுகாப்பது எங்கள் கடமை.